எல்லாருக்கும் வணக்கம் ஐ எம் வெரி ஹாப்பி ஃபைனலி நிரந்தர் கெட்டிங் நான் வந்து ரொம்பவே ஆன்டிசிபேட் பண்ணிட்டு இருந்த ஒரு ஃபிலிம் என்னோட கெரியர்ல பிகாஸ் ஒரு டிஃப்ரெண்ட் லுக்ல ஒரு டிஃபரண்ட் ஷேட் ஆஃப் கேரக்டராக வந்து இது இருக்கும் தேங்க்யூ ஸோ மச் கார்த்திக் ஃபார் ட்ரஸ்டிங் மீ ஃபார் திஸ் ரோல் அண்ட் ஐ வாண்ட் டு தேங்க் தயங்கரன் ப்ரொடக்ஷன் மனோஜ் சார் அண்ட் கருணா சார் அண்ட் டீம் அண்ட் ரஹ்மான் சார் அதர்வா சார் Sharat Kumar sir, Daiban Bahu sir, EP sir, and everyone, everyone that worked in this project, they've all been super kind and very sweet. அண்ட் இட் வாஸ் ரொம்ப ஒரு கொவாபரேட்டிவான ஒரு ப்ராஜெக்டா இருந்தது லைக் ஐ தட் ஒரு சென்ஸ் ஆப் கம்ஃபர்ட் வேர் ஐ கேன் இஸ் இட் ஓகே இது ஓகேவா அது பண்ணலாமா அண்ட் ஆஃப் ஃப்ரெண்ட் அஸ் ஆல் அண்ட் ரொம்ப இப்படி இப்படி பண்ணலாம் இருக்கலாம் இட் வாஸ் வெரி யூ நோ வெரி கோபரேட்டிவ் ஸோ தட் இன் இட் செல் வாஸ் அ வெரி ஹாப்பி எக்ஸ்பீரியன்ஸ் ஸோ ஐம் லுக்கிங் ஃபார்வர்ட் ஃபார் திஸ் ரோல் ஐவ் கிவன் மை பெஸ்ட் அண்ட் என் டீம் ஹாஸ் ஒர்க் ஹார்ட் ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்துட்டு ஃபைனலி இது ரிலீஸ்னா எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் பிகாஸ் விநோ வாட் பாருங்க, ஒரு ஒரு எாரு மறுபடியும் சந்திக்க வரும்போது இந்த படத்தை பத்தி என்ன பேசலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன் பேசுறதுக்கு அவ்வளவு இருக்கு ஆனாலும் நிறைய விஷயம் சொல்லலாமா வேணாமாங்கிறது தெரியல கார்த்திக் வந்துட்டு அவரோட த்ருவங்கள் பதினாறு நான் பார்த்தேன் அப்போயும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படம் அந்த டைம்லேருந்தே சரி இவரோட ஒரு படம் பண்ணணுங்கிற ஒரு ஆசை இருந்தது பட் எப்படி அமையும் அப்படின்னு சொல்லி தெரியல சரி எந்த டைம்லேருந்து அமையும் அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துகிட்டே இருந்தது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபிலிம் மேக்கர் மோர் தென் தட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மைண்ட் அவரோட தாட் ப்ராசஸ் ஒரு சீன் அப்ரோச் பண்ணுற விதம் எல்லாமே புதுசாக இருந்தது அப்போது அந்த டைமில் நிறங்கள் மூன்று அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்து சொன்னார் கார்த்திக் ஒரு படம் இருக்குது நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி ஸ்கிரிப்ட் எடுத்து படிக்கும்போது என்ன யோசிக்கிறது அப்படின்னு சொல்லித்தரல ஏன்னா கேரக்டராக பார்த்தீங்கன்னா ரியல் லைஃப்பில் நான் என்னவாக இருக்கேனோ நான் எதெல்லாம் நம்பேனோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக இருக்குது இந்த கேரக்டர் ஸோ ஒரு பயம் கலந்த ஒரு சந்தோஷத்தில் தான் இதுக்கு வந்துட்டு ரொம்ப யோசிச்சு தான் இதுக்கு ஓகே அப்படின்னு சொல்லி சொன்னேன் அண்ட் நிறைய டவுட்ஸ் இருந்தது நான் கேட்டுகிட்டே இருந்தேன் காத்துக்கிட்டே இந்த மாதிரி இது ஒர்க் அவுட் ஆகும்மா காத்துக்கிட்டே அட் எனி கிவன் பாயிண்ட் இது வந்து தப்பாக போய்டாதே அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தேன் அந்த கான்ஃபிடன்ஸ் அவர் தந்தார் ஸோ முழுக்க முழுக்க அவர் மேலே அந்த நம்பிக்கையில் தான் நான் நிறங்கள் மூன்றே ஒத்துக்கினேன் நிரங்கள் மூன்றை பொறுத்த வரைக்கும் இட்ஸ் அ வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங் ஃபிலிம் அப்படின்னு சொல்றேன் ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க நாங்க ஒரு வித்தியாசமான படம் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பட் உண்மையிலே நிறங்கள் மூன்றை தான் எனக்கும் புரிஞ்சுது இது உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான படம் ஏன்னா எந்த ஜானலையும் இதை வந்துட்டு நம்ம போட முடியாது இந்த படம் வந்து நீங்க பாக்கும்போதே சரி ஒரு ஒரு ஓப்பன் மைண்டோட வந்து பாருங்க அப்படின்னு தான் சொல்லுவேன் பிகாஸ் இட்ஸ் தட் கைண்ட் ஆஃப் அ ஃபிலிம் மற்றபடி வந்துட்டு வித் த காஸ்ட் அண்ட் க்ரூ வந்து இட் வாஸ் வெரி வெரி இட் வாஸ் அ கிரேட் ஆனர் டு ஒர்க் வித் ஷரத் சார் சின்ன வயசுலேருந்து எனக்கு அவரை தெரியும் பட் நானும் அவர் ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸே ஷேர் பண்ணல இதுதான் முத தடவை அதுவும் ஸ்க்ரீன் ஸ்பேர்ஸ் வந்து ஒரே ஒரு நாள் தான் பண்ணணும் அண்ட் ரெமான் சாரோட காம்பினேஷன் இருந்தது இதுதான் தான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே தான் பார்க்குறேன் அவர் ரேமான் சார் ஸோ ஹியூஜ் ஃபேன் ஆஃப் யூ ஒர்க் சார் அஃப்கோர்ஸ் மற்றபடி துஷந்த் அவர்கிட்ட ரொம்ப அழகாக நடிச்சிருக்காரு அபிராமி அவர்கிட்ட ரொம்ப அழகாக நடிச்சிருக்காங்க அண்ட் ஒரு ஒரு ஒவ்வொரு படமும் அப்ரோச் பண்ணும்போது நம்ம யோசிப்போம் இல்லைங்களா இந்த மாதிரி இந்த இந்த படத்தை இப்படி ஒரு ஒரு அப்ரோச்சில் போகலாம் இல்லை அப்படி ஒரு அப்ரோச்சில் போகலாம் அப்படின்னு சொல்லி நிறைய டேரக்டர்ஸோட டிஸ்கஸ் பண்ணோம் ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி பட் இந்த படம் பண்ணும்போது என்ன டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னே தெரில நீங்கள் தியேட்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஒரு சீனில் ரோல் பண்ணுற மாதிரி நான் என்ன சொல்ல முடியும் சர்க்கிள் விடுவேன் வாயில்ல அப்படின்னா சொல்ல முடியாமே ஸோ என்ன சொல்கிறதுனே தெரில பட் ஒரு ரொம்ப பயத்தோடு தான் போனேன் பட் கார்த்திக் இருந்த ஒரு கன்விக்ஷன்ல சொல்லுவாங்க இல்லைங்களா அவருக்கு இருந்த கான்பிடன்ஸ்ல யூ கேன் ரைட் அப்பிடன்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த கான்பிடன்ஸ்ல தான் நான் போயிட்டேன் டே வாஸ் அ நியூ எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு அண்ட் டே வந்துட்டு பூமாதேவி மேல பாரத்தை போட்டு போற மாதிரி கார்த்திக் மேல பாரத்தை போட்டு இந்த படத்தை நடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி போனது தான் போனதுதான் இந்த மாதிரி படத்தை ப்ரொடியூஸ் பண்றது இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து ஒரு ப்ரொடியூசர் கிட்ட சொல்லி கன்வின்ஸ் பண்றதே ஒரு பெரிய விஷயம் அந்த இடத்துல வந்துட்டு ஐயங்கரை இந்த படத்தை எடுத்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ மை ஃபர்ஸ்ட் தேங்க்ஸ் டு கருணா சார் அண்ட் மனோஜ் சார் ஃபார் சூஸிங் அஃபிலம் அது சேன் இட்ஸ் வெரி வெரி டிஃப்ரெண்ட் ஃபிலிம் அது வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாக சொல்ல முடியும் எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஆஸ்பெக்ட்ஸில் வந்து பிரில்லியன்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஸ்பெஷலி ஐ பிலீவ் தட் எடிட்டிங் பற்றி இந்த படம் வந்து எடிட்டிங் வந்து ஒரு ஒரு புது விதமான ஒரு எடிட் பண்ணியிருக்காங்க நாங்கள் எடுக்கும் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் எடுத்தோம் எடுத்து அங்கே வந்து ஒரு சிங்கிள் ஷாட் ஃபைட் சீக்வன்ஸ் எடுக்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்டு தான் நான் போய் எடுத்தேன் பட் அப் பண்ணும்போது தான் பார்த்தேன் மொத்த ஃபைட்டு ரிவர்ஸில் போய்கிட்டு இருக்கு அதுவே எனக்கு புதுசாக இருந்தது ஸோ நியூ நியூ திங்ஸ் நிறைய இருக்குது இந்த படத்தில் ஐ திங்க் தியேட்டர் ஆடியன்ஸ்க்கு வந்துட்டு ரொம்ப என்ஜாயபுளான ஒரு படமாக இருக்கும் அண்ட் இந்த படத்தில் நானும் ஒரு பங்கு பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பட் ஒன் திங் ஐ கேன் ஜஸ்ட் டெல் த பீப்புள் யார் வந்துட்டு இந்த படத்தை இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து பார்க்கும்போது ஒரு ஓப்பன் மைண்டோடு வந்து பாருங்கள் அண்ட் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்துட்டு ஒரு ஒரு ட்ரெய்லரை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்களோ என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்களோ அதை ஃபுல்ஃபில் பண்ணுவோன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது ஓகேமா மனோஜ் சார் அகெயின் தேங்க் யூ ஸோ மச் பிகாஸ் அவர் தான் வந்துட்டு எனக்கு பிஃபோர் டூயிங் த ஷூட் ஆஃப் த ஃபிலிம் ஃபைனல் டிராஃப்ட் வரும்போது நான் அவர் நிறைய கால் பண்ணி கேட்டுருந்தேன் சார் இதெல்லாம் செட் ஆகுமா சார் செட் ஆகுமா சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப டவுட்ஃபுல்லாக தான் கேட்டுட்டு இருந்தேன் அண்ட் இப்போ தான் வந்து ரேமான் கிட்ட பேசும்போது தெரிய தெரியுது எல்லா ஆக்டர்ஸும் அவங்கவுங்க கம்ஃபர்ட் ஜோனை தாண்டி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில் ஸோ நான் வந்துட்டு இந்த படம் வந்து சி மீ பிங் அத்தர்வா எனக்காக நான் வந்துட்டு ஒரு படத்தை யோசிச்சேன்னா ஐ டோன்ட் நோ ஹவு ஹவு மச் ஐல் பி கன்வின்ஸ்ட் இன் டூயிங் திஸ் ஃபிலிம் பட் எல்லாருமே ஒருத்தரை மட்டும் நம்பிட்டு இந்த படத்தை பண்ணியிருக்கோம் தட் இஸ் கார்த்திக் நரேன் ஸோ ப்ளீஸ் டூ வாட்ச் அ கார்த்திக் நரீன்ஸ் ஃபிலிம் ஸோ தேங்க்ஸ்